ஜோதிடம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஐப்பசி மாதம் ஐந்தாம் நாள், அக்டோபர் இருபத்தி ரெண்டு புதன்கிழமை, பிரதமை திதி, சுவாதி நட்சத்திரம், நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. வெற்றிகள் தேடி வரும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய தீமைகளிலிருந்து விலகிக் கொள்ளலாம். இன்று முழுவதுமே சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரைக்கும், மதியம் வந்து மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரமா பால் சாப்பிட்டுட்டு போங்க. மேசராசிக்காரர்களுக்கு வந்து நீங்க ஒரு ரியல் எஸ்டேட் ப்ரமோட்டரா இருக்கீங்க, இல்லைன்னா பெரிய ஒரு மேஸ்திரியா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இது யார் மூலமான? உங்களுடைய நண்பர்கள் மூலமாக தேடி வரும். வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கிற தொழில், இல்லைன்னா பைக் மெக்கானிக்கல் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வாழ்க்கை துணைவின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். ஓம் ஆறுமுகனே போற்றி போற்றி இந்த நாமத்தை ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. தொழில் சார்ந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் போடுவீங்க. கடன் சார்ந்த சில முயற்சிகள், எதிரிகளுடைய பிரச்சனைகள் வந்து எதிரிகள் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. அந்த பிரச்சனைகளை வந்து சமாளிச்சு ரொம்ப அழகா எல்லா விஷயத்திலும் மீண்டு வந்துருவீங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். குருவே நமக இந்த இந்த மந்திரத்தை வந்து ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு பேச்சு திறமையின் மூலமாகவே லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். குழந்தைகள் மீது அதீதமான அன்பும் பாசமும் வெளிப்படக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி, குதூகலம் எல்லாமே எல்லாமே இருக்கு. இன்னைக்கு மனதில் நினைத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி தாங்க. ஓம் மதுசூதனா நமக இந்த நாமத்தை ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கடகராசிக்காரர்களுக்கு இன்று ஆளுமை திறமை வெளிப்படக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் உயரும். வேலையில் அவ்வளவு சுறுசுறுப்பாக பம்பரமாய் எல்லா வேலையும் பார்ப்பீங்க. நீங்க ஒரு ரியல் எஸ்டேட் ப்ரமோட்டரோ இல்ல கார் வாக வண்டி வாகனங்கள் வாங்கி வைக்கிற ஒரு ஒரு பிசினஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்று அதை சார்ந்த புதிய முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. புதுசு புதுசாக சில வேலைகள் எல்லாம் பண்ணுவீங்க. அதுல வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். ராமநாம ஜபம் பண்ணுங்க, இன்று வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த ஒரு பயணம், அதை சார்ந்த ஒரு முயற்சி, தொழிலில் வந்து பாத்தீங்கன்னா ஒப்பந்தங்கள் எல்லாமே போடக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாள். இடமாற்றங்கள் இருக்கு. எதிர்பாராத நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஓம் குருவே போற்றி போற்றி இந்த நாமத்தை ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கன்னி ராசிக்காரர்களுக்கு தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் அதிகப்படியாக வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். அழகா பேசுவீங்க. இன்னைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்டையும் சரி தான், ஒரு பிசினஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிசினஸ் சம்பந்தமா விஷயம் பேசுறதுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மீட்டிங்ல ரொம்ப அழகா பேசுவீங்க. அதன் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். மூத்த சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் உயரும். இடமாற்றங்கள் இருக்கு. புதிய பதவிகள், புதிய பொறுப்புகள் எல்லாமே தேடி வருங்க இன்னைக்கு. ஓம் ஆறுமுகனையே போற்றி போற்றி இந்த நாமத்தை ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு முழுவதுமே உங்களுக்கு மனசுல தொழில் சார்ந்த ஒரு எண்ணம் தாங்க இருந்துட்டே இருக்கும். ஆளுமை திறமை வெளிப்படும். நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு போய் பார்ப்பீங்க, ஆஃபீஸ்ல போய் பார்த்து இதை இதை இப்படி இப்படி பண்ணுவோம், அப்படிதான் பண்ணணும், அந்த விஷயத்துல ரொம்ப அழகா வந்து ஒரு ஒரு ரொம்ப அழகா இது மாதிரி தான் பண்ணிட்டு ஒரு எல்லாருமே ரூல்ஸ் மாதிரி போட்டுருவீங்க. அவ்வளவு அழகா கொண்டு வந்துருவீங்க. இன்னைக்கு ஆளுமை திறமை வெளிப்படக்கூடிய ஒரு நல்ல நாள். ஓம் கமலதாரியை போற்றி போற்றி இந்த நாமத்தை ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று ஆன்மீகம் சார்ந்த புதிய விஷயங்கள் எல்லாமே, இதுல பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல புதிய விஷயங்கள்ல வந்து சில தடங்கல்கள் தாமதங்கள் எல்லாமே இருக்கு. விரயங்கள் வந்து அதிகமா இருக்குங்க இன்னைக்கு, சரிங்களா? விரயங்கள் அதிகமா இருக்கிறதுனால செலவுகளை கவனமா பார்த்து பண்ணுங்க. ஓம் வாசுதேவாய நமக ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு மனதில் குழப்பங்கள் எல்லாமே இருக்கும். இருந்தாலுமே இன்னைக்கு தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பாராத ஒரு லாபம் இருக்கு. நீங்க வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப கவனமா வேலை பாருங்க. ஏதாவது ஒரு ஞாபக மறதியா சில தவறுகள் பட்டுவீங்க. அதன் மூலமாக உயர் அதிகாரிகள் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகளுடைய தொல்லைகளும் இன்னைக்கு இருக்கு. இருந்தாலுமே தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் உங்களை தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். ஓம் மகாமாரியம்மனே போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு கூட்டு தொழிலில் லாபங்கள், கூட்டு தொழில் சார்ந்த ஒரு எண்ணம், உங்களுடைய வாழ்க்கை துணைவின் மூலமாக நல்ல விஷயங்கள், நண்பர்கள் மூலமாக தொழிலுக்கு உதவிகள் இதுவுமே நடக்கும். தொழில் சார்ந்த ஒரு பயணம் போவீங்க. உங்களுக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாள். ஓம் நமச்சிவாயா போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கும்பராசிக்காரர்களுக்கு எதிரிகளுடைய தொல்லைகளை அடக்கி ஒடுக்கக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு நாள். தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ரொம்ப நாளா வேலை தேடி இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்று உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். ஓம் மகாவிஷ்ணுவே போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மீன ராசிக்காரர்களுக்கு மனதில் குழப்பங்கள், சந்த அதாவது மனசுல வந்து குழப்பங்கள், சந்தேகங்கள் இது மாதிரிலாம் இருக்கும். இன்றைக்கு குழந்தைகள் மீது கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. குழந்தைகள் குழந்தைகள் மேல வந்து உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுக்கு ஒன்னே பார்த்து சரி பண்ணுங்க, சரிங்களா? நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், ஃபர்ஸ்ட் இந்த வேலையை முடிச்சு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னா ஏதாவது குழந்தைகளுடைய உடல்நிலையில வந்து வேற மாதிரி மாறிடும். அதனால குழந்தைங்க மேல வந்து இன்னைக்கு கொஞ்சம் கவனம் கேர் எடுத்துக்கோங்க. எதிர்பாராத ஒரு தனவரம் வந்து இன்னைக்கு இருக்கு. நீங்க மனதில் நினைத்த காரியங்களில் வெற்றிகள், அந்த வெற்றிகளில் தாமதங்கள் இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு ஓம் மகாலட்சுமியை போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இது வரைக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.